அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே அகில உலகும் பேசட்டும் ஆற்றலாளராய் ஓடு, மகிமை உன்னுள் வீசட்டும் மனித நேயத்தை பாடு, அகவை 100 மண்ணில் வாழ்ந்து 1000 ஆண்டு புகழோடு, தகவல்களை விண்ணில் சேர்த்து தாய் தமிழ் அழகோடு. அகவை 100 மண்ணில் வாழ்ந்து 1000 ஆண்டு புகழோடு, தகவல்களை விண்ணில் சேர்த்து தாய் தமிழ் அழகோடு. வளர்ச்சி கண்டு மாண்டு போதல் வாழும் இளைஞருக்கு பாடம், தளர்ச்சி கொண்டு வீழ்ந்திடாமல் தூய்மையாய் கட்டு வேடம். வளர்ச்சி கண்டு மாண்டு போதல் வாழும் இளைஞருக்கு பாடம், தளர்ச்சி கொண்டு வீழ்ந்திடாமல் தூய்மையாய் கட்டு வேடம். அளவுக்கு அதிக ஆசையை அகற்று, ஆதரவாய் ஏழைக்கு வளம் கொழிக்க பாசைகள் கற்று வாழ்வாங்கு நாளைக்கு. அளவுக்கு அதிக ஆசையை அகற்று, ஆதரவாய் ஏழைக்கு வளம் கொழிக்க பாசைகள் கற்று வாழ்வாங்கு நாளைக்கு. வாழும் காலம் கொஞ்சமெனினும் வாழ்த்து கோஷம் கேட்டு, வீழும் நாளில் கூட்டம் சேர்ந்து வீழட்டும் கண்ணீர் சொட்டு. வாழும் காலம் கொஞ்சமெனினும் வாழ்த்து கோஷம் கேட்டு, வீழும் நாளில் கூட்டம் சேர்த்து வீழட்டும் கண்ணீர் சொட்டு. வாழும் உலகில் பண்பை விதைத்து பொய்யை வெளியேற்று, ஆளும் காலம் வறுமையை சிதைத்து அன்னதானம் போற்று. தீயவனாய் வாழ்வில் மிதந்து தூயவன் எனச் சொல்வதா? ஆய கலைகள் கற்றுணர்ந்து ஆசை கோபம் கொள்வதா? தீயவனாய் வாழ்வில் மிதந்து தூயவன் எனச் சொல்வதா? ஆய கலைகள் கற்றுணர்ந்து ஆசை கோபம் கொள்வதா? மாய வலைகள் அறுத்தறிவாய் மதியினால் மட்டும், நோய் நொடிகள் சிறுக்கச் செய்வாய் நீதியே கை தட்டும். மாய வலைகளை அறுத்தறிவாய் மதியினால் மட்டும், நோய் நொடிகள் சிறுக்கச் செய்வாய் நீதியே கை தட்டும். சக்திமானாய் ஏழை எளியோருக்கு சேதங்களை விரட்டு, பக்தியினால் நம் ஜனங்களுக்கு பன்முகம் திரட்டு. ஏக்கங்களை கேட்டறிந்து எழுச்சி தீ மூட்டு, நோக்கங்கள் கண்டு உணர்ந்து நரி வம்சத்தை ஓட்டு. ஏக்கங்களை கேட்டறிந்து எழுச்சி தீ மூட்டு, நோக்கங்கள் கண்டுணர்ந்து நரி வம்சத்தை ஓட்டு. சிறப்பு சேர்க்க சிந்திப்பாய் சமதர்மம் நிறைத்து, பிறப்பு நோக்கம் சந்திப்பாய் பித்தலாட்டம் மறந்து. வறட்சி இல்லா வாழ்க்கையை நாம் வரவேற்று மகிழ்ந்து, புரட்சி என்று மானிடர்கள் போற்றட்டும் புகழ்ந்து. வறட்சி இல்லா வாழ்க்கையை நாம் வரவேற்று மகிழ்ந்து, புரட்சி என்று மானிடர்கள் போற்றட்டும் புகழ்ந்து. நன்றி, வணக்கம்.